உன் வாயில என்னைக்காச்சும் ஒரு சாரி வந்திருக்கா? இவ்ளோ சண்டை போட்டிருக்கோமே, உனக்கு அவ்வளவு ஈகோ இல்ல? ஒரு சாரி கேட்டுட்டா மட்டும் என்ன குறைஞ்சு போயிடுவியா நீ?
சரி, சாரி.
ஆமா, இப்ப மட்டும் நீங்க சாரி கேட்டுட்டு நட்டிட்டா எல்லாமே சரியாயிடுமா? சாரி கேட்டு மட்டும் இங்க வந்துருவாங்க.
Happy new year Baba.
அதனால என்ன, எவ்ரி செகண்ட் நான் ஹாப்பியா இருப்பேன், எவ்ரி மினிட் ஹாப்பியா இருப்பேன், எவ்ரி ஹவர் ஹாப்பியா இருப்பேன், எவ்ரி டே ஹாப்பியா இருப்பேன். எனக்கு ஹாப்பியா இருக்கிறதுக்கு நியூ இயர் மட்டும் தேவையில்லை, எல்லா நாளுமே ஹாப்பியா இருப்பேன். நீ ஹாப்பி நியூ இயர் சொன்னாலும் ஹாப்பியா இருப்பேன், என் பொண்டாட்டி பின்னாடி இல்லைனாலும் ஹாப்பியா இருப்பேன், இருந்தாலும் ஹாப்பியா இருப்பேன். Anyways, happy new year.
என்னம்மா இங்கே ரெடி ஆயிட்டு கிளம்பிட்ட?
இன்னைக்கு பூஜாவோட பர்த்டே இல்ல, அதான் வெளியே போயிட்டு இருக்கேன்.
யார் அந்த கேர்லி யாரா?
ஆமா.
அது போன மாசம் 17 தானே முடிஞ்சு.
அட ஆமா இல்ல, பூஜா இல்ல ஸ்வேதாவோட பர்த்டேப்பா.
அது ஜூன் 15 தானமா வருது.
ச்சே, எல்லாரோட பர்த்டேயும் நான் மறந்து மறந்து போயிடுறேன் பாத்தியா.
நீ முதல்ல உன் ஃப்ரெண்ட்ஸோட பேர்லாம் சொல்லு, யார் பர்த்டேக்கு போறதுன்னு நான் சொல்றேன்.
இன்னைக்கு என்னோட பர்த்டே.
கேக்குறது கொஞ்சம் கசப்பா இருந்தாலும் இதுதான் உண்மை.
நீ ஒரு பொம்பளை பொறுக்கி.
கீதா, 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 உனக்கு உதவி செய்யலாம்னு நினைச்சேன். பரவாயில்ல கீதா.
சரி, போய் வெங்காயம் வெட்டு போ.
சின்ன வெங்காயமா பெரிய வெங்காயமா?
பெருசு.
வெங்காயம் எங்க இருக்கும்?
என் தலையில இருக்கும். கபட்ல இருக்கும் பாரு.
இங்கயா?
ஆமா.
காணோம்.
உள்ளதான் இருக்கும்.
கத்தி எங்க? வெங்காயத்தை தோல் உரிச்சிட்டு வெட்டணுமா, தோல் உரிக்காம வெட்டணுமா?
தோலோட நீ சாப்பிடுவியா பவி?
ஆமால. ஏய், வெங்காயம் சின்னதா வெட்டணுமா இல்ல பெருசா வெட்டணுமா?
வச்சுட்டு போ, நானே செஞ்சுக்கிறேன்.
இல்ல, நான் உதவி செய்யறேன்.
சின்னதா வெட்டு பவி.
கீதா, ஒரு வாட்டி எனக்கு வெட்டி கேட்டா அப்பதான் எனக்கு வெட்ட தெரியும்.
பட்டு நைட்டுக்கு என்ன சமைக்கணும்?
நைட்டுக்கா? பன்னீர் பட்டர் மசாலா சாப்பிடணும் போல இருக்கு.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
செஞ்சிடுறியா?
பன்னீர் பட்டர் மசாலா தானே, அதுக்கு என்ன சப்பாத்தி வேணுமா நான் வேணுமா?
ரெண்டுமே செஞ்சிடு.
செஞ்சிடுறேன்.
பட்டு கருப்பட்டியே வாசமுள்ள ரோசாவா
சாம்பார் ஆப்பு எனக்கு
சொன்னாங்க.
ஹலோ சார், நீங்க நினைக்கிற மாதிரி இது கேவலமான காதல் இல்ல, தெய்வீகமான காதல். நான் அவளுக்காக உயிரையே கொடுப்பேன், எனக்காக அவ உயிரையே கொடுப்பா. நீங்க 10 லட்சம் இல்ல 1 கோடி ரூபாய் கொடுத்தாலும் எனக்கு தேவையே இல்ல. உங்க அப்பா கிட்ட பேசு, நான் கல்யாணத்துக்கு போய் மாலை வாங்கி வந்துடுறேன்.
ஹலோப்பா, அவனுக்குலாம் எதுக்கு 10 லட்சம் கொடுத்துட்டு இருக்க? அதுல வெறும் 5 லட்சம் எனக்கு கொடுத்துரு, நானே அவனை கழட்டி விட்டு வீட்டுக்கு வந்துடுறேன்.
ஹலோ.
ஹலோ.
என்ன பண்ற?
உட்காந்து ஃபோன் நோண்டிட்டு இருக்கேன்.
ஒரு நிமிஷம் எந்திரிச்சு நில்லு.
ம்.
அப்படியே கிச்சன் போ.
ஆ, வந்துட்டேன்.
அங்க ஒரு மேட்ச் பாக்ஸ் இருக்கா?
மேட்ச் பாக்ஸா? ம், எடுத்துட்டேன்.
பத்த வைய.
ம், பத்த வச்சிட்டேனே.
ஏதாவது ஆச்சா?
ஒன்றும் ஆகலையே.
Thank God, case of பண்ணிட்டேன்.
மாமா, நான் நாளைக்குல இருந்து வேலைக்கு போலான்னு நினைக்கிறேன்.
வேலைக்கா? ஏய், எதுக்கு வேலைக்கெல்லாம் போயிட்டு? உனக்கு எதுக்கு சமம்? இதோ விஸ்கி இருக்கான் வீட்டில், வீட்டில் இரு, விஸ்கி பார்த்துட்டு ஜாலியாக இரு.
அப்ப நான் வாழ்க்கை பூரா உங்க ரெண்டு பேருக்கும் வடிச்சு கொட்டிக்கிட்டு உன் கையேந்திட்டு இருக்கணும்னு நினைக்கிறியா?
அப்போல்லாம் நான் சொன்னாடி, உன் இஷ்டம், நீ வேலைக்கு போகிறதா இருந்தாலும் போகலாம். அதுக்கப்புறம் போயிட்டு 10 நாளில் செட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு மறுபடியும் நிற்காத.
ஓ, அப்ப வாழ்க்கை பூரா சாவற வரைக்கும் நான் உனக்கு சம்பாரிச்சு கொடுத்துக்கிட்டே இருக்கணுமா? இதுதான் விஷயம்னா கல்யாணத்துக்கு முன்னே சொல்றது. சி, போ அந்த பக்கம்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
இவ்ளோ லேட் பண்ணிட்டு இருக்க, எனக்கு பசி எடுக்குது, சீக்கிரம் போய் சாப்பாடு செய். அந்த ரூம்ல அந்த லக்கி பாத்ரூம் போய் வச்சிருக்கா, நார்து, சீக்கிரமா அதை போய் அள்ளு, வீடை போட்டு வீடை தொடச்சு விடு. இப்படியே உட்காந்து துணியவே இப்படியே நைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிற.
இதெல்லாம் நீ செய்யற வேலை, உட்காரு.
நான் செய்யணும்.
அப்புறம் இப்ப எத்தனை மாசம் ஆச்சு? 8 மாசம் ஆச்சு. 5 5 5 முடிச்சு 6 முடிச்சு 7 முடிச்சு இப்ப 8 நடக்குது. துணியெல்லாம் மடிச்சு வச்சுட்டு வா. மடிச்சு வச்சுட்டு வந்து என்ன பண்ற? அடுத்து வீடெல்லாம் இதெல்லாம் எடுத்து வைக்கிற. எடுத்து வச்சு என்ன பண்ற? வீட்டை கூட்டுற. வீட்டை கூட்டிட்டு வந்து என்ன பண்ற? சமையல் செய்யற. சமையல் செஞ்சு எங்களுக்கெல்லாம் கொடுத்து போட்டு அதுக்கப்புறம் நீ சாப்பிட்டு போட்டு தூங்கு. யாருகிட்ட இந்த வேலை தர மாட்டேங்குது? போ, போய் மூடிட்டு போய் வேலைக்கு பாரு.
மாசமா இருக்கேமா?
மாசமா இருக்கிறனாலதான் சொல்றேன். 8 மாசம் வரைக்கும் அப்படியே சும்மா ஊங்கட்டிட்டு இருந்தேன். இப்ப 8 மாசம் நடக்குது இல்ல, ஒழுக்கமா இப்ப எல்லா வேலையும் நீ இழுத்து போட்டு செய்யும். இனியெல்லாம் என்னால வேலை செய்ய முடியாது. ஆளை பாரு, குனிஞ்சு நிமிந்து வேலை செஞ்சீங்கன்னா தான் சுகப்பிரசவம் ஆகும். மூடிட்டு போய் இருக்கிற வேலையில எடுத்து போட்டு செய்யும். யாரை ஏமாத்தி ஊரை ஏமாத்தி திரியிற நீ? ஆளு மண்டையும் பாரு.
ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க, டயர்டா இருப்பீங்க, ஏதாவது சாப்பிடுறீங்களா?
கொஞ்ச நேரம் ஆகட்டும்டா.
சரி சரி. அம்மாலாம் எப்படி இருக்கிறாங்க?
எல்லாமே நல்லா இருக்காங்க.
சரி சரி.
ஹாய் மாப்பிள்ளை.
ஹாய் மாமா, நல்லா இருக்கேன் மாமா, நீங்க எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க? ஆ, நல்லா இருக்கேன் மாப்பிள்ளை.
மாமா, நான் சொல்றேன் தப்பா நினைச்சுக்காதீங்க. உங்க பொண்ணு ஒரு மக்கு, ஒண்ணுத்துக்கும் லாய்க்கு இல்ல, உருப்படியா சமைக்க கூட தெரியாது.
ஆமா மாப்பிள்ளை, என் பொண்ணு ஒரு மக்கு, அதனால தான் எவ்வளவு தேடி ஒரு நல்ல மாப்பிள்ளையே கிடைக்கல.
எனக்கு ஒரு காஃபி போட்டு தரியா?
காஃபி போடுறது இருக்கட்டும், காஃபி எல்லாம் போட்டு தரேன். நேத்து உன் எக்ஸ் வந்திருந்தாலாமே ஆபீஸ்க்கு, ஏன் சொல்லவே இல்ல?
வந்திருந்தா. நீ தானே ஆஃபீஸ் விஷயம்லாம் கொண்டு வராத அண்ணா வீட்டுக்கு.
ஆபீஸ்ல இருக்கிற டென்ஷன்ஸ் எதுவும் வீட்டு வரைக்கும் கொண்டு வராதேன்னு நான் சொன்னேன். இந்த விஷயம் நீ ஏன் சொல்ல?
பாத்தியா, டென்ஷன் ஆகுற பத்தியா?
ஏய், ஏன் லூஸ் மாதிரி சிரிச்சிட்டே இருக்க?
அங்க ஒரு பையன் சைட் அடிக்கிறான்டா.
விட்ரி, அவன் ரசனை கட்டவனா இருப்பான்.
அலங்கார பந்தலிலே, அலங்கார பந்தலிலே.
சளி பிடிச்சிருச்சு, மருந்து குடிக்கணும். குடியா தொரன்னு சொன்னேன். ஆ தொர.
என்ன சளி பிடிச்சிட்டா? வாயை வச்சுட்டு சும்மா இருக்கணும். நல்லா ஒரு டன் ஐஸ்கிரீம் ஆத்தாலும் போகணும். ஒரே டன் சொன்னா அப்படியே சளி பிடிக்கும்.
போ போ, நாளைக்கு உனக்கு வரும். வாய் தர்றா.
பிடிக்கும் பிடிக்கும், நல்லா பிடிக்கும். அப்பா, நீங்க என்னடா ஐஸ்கிரீம் சாப்பிட்டீங்க, எனக்கு ஏன்டா சளி பிடிச்சிச்சு?
வாயை வச்சுட்டு சும்மா இருக்கணும், ஏதாவது பண்ணிட்டு கிடந்தா.
ஏய் உட்கார் போலாம். ஏய் டைம் ஆச்சு, உட்கார் போலாம்.
உங்ககிட்ட எத்தனை வாட்டி சொல்லிட்டு இருக்கேன் கார் வாங்கு கார் வாங்குன்னு.
இன்னும் கோயில் ஃபங்க்ஷன் எதுவும் வரல, வந்தா வாங்குறேன். இது
நான் சீரியஸா பேசிட்டு இருக்கேன், ஃபன் பண்ணிட்டு இருக்க.
கார் வாங்கு வாங்குனா உங்க அப்பா வாடி காசு தராங்க கார் வாங்குறதுக்கு.
சூர்யா கத்தாத, எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க.
சரி ஓகே ஓகே, நான் கார் வாங்குறேன்.
எப்ப வாங்குற?
நான் வாங்குறேன்.
எப்ப வாங்குற?
வாங்குறேன்.
எப்போ வாங்குற?
வாங்குறேன்.
எப்போ?
ஏய் வாங்குறேன்னு சொல்லிட்டு இருக்க, சும்மா எப்ப எப்பன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க. சரி சரி சரி, அழுகாத அழுகாத, எல்லாம் எல்லாம் பாக்குறாங்க, அழுகாத அழுகாத.
ஏய் என்ன சண்டை, அந்த பொண்ணு அழுதுட்டு இருக்கு?
ப்ரோ இல்ல இல்ல அழுகல, இந்த கண்ணில் தூசி விழுந்துருச்சு, அதான் சும்மா.
பார்த்து தூடு.
அழுகாத அழுகாதன்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அழுகாத.
நான் உன் நல்லதுக்கு தானே சொல்றேன்.
இது கார் வாங்கி கடனாளி ஆவறதா? சும்மா எப்ப பார்த்தாலும் இப்படியே சொல்லிட்டு இருக்க. நீ மட்டும் தான் பண்ணுவீங்க, எனக்கும் மனம் தெரியும்.
சூர்யா சூர்யா எதுக்கு அழுது டிராமா பண்ணிட்டு இருக்க?
எல்லாம் பார்க்கணும் போ, எனக்கு மட்டும்
எல்லாரும் பாக்குறாங்க, இப்படியே பண்ணிட்டு இருந்தா நான் கிளம்பி போயிட்டே இருப்பேன்.
பார்த்தா பார்க்கட்டும், போதும் போ, எனக்கு மட்டும் எப்படி
நான் கிளம்புறேன்.
ஏய் டிம்பிள் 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 டிம்பிள், போகாத போகாத, இங்க வாங்க. இங்க பாரு, ஏய் சொல்றது கேளு, ஒரே நிமிஷம், இங்க எல்லாம் பாக்குறாங்க. சரி நான் சொல்றது கேளு, ஒரே நிமிஷம் சொல்றது கேளு, ஒரு நிமிஷம் சரி, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
ஓ கடவுளே, ப்ளீஸ்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
என்ன பிரச்சனை? நான் சும்மா ஏதோ வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க.
அவள் உனக்கு சொல்லிட்டேன்ல, செய்யாதனா செய்யாத. ஒரு தடவை சொன்னா கேட்க மாட்டியா நீ? இன்னொரு தடவை செஞ்சு பாரு.
ஏண்டா அம்மாவே பாவம் வயசானவங்க, அவங்கள பிடிச்சு இப்படி கத்திட்டு இருக்க, கொஞ்சம் பொறுமையா சொல்லலாம்ல. வா போய் சாரி சொல்லு.
என் பையன் கல்யாணத்துக்கு முன்னாடி எதிர்த்தே பேச மாட்டான், சொல்கிறதெல்லாம் கேட்பான். எப்போ இந்த ராட்சசியை கல்யாணம் பண்ணிக்கிட்டானோ அதிலிருந்து ரொம்ப பேசுகிறான் எதிர்த்து.